மக்களே, நம்ம சேனலில் நல்ல வியூஸ் போகுது, ஆனால் சப்ஸ்கிரைப் தான் வரமாட்டேங்குது மக்களே. தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சிறந்த கிரிக்கெட் ஆட்டங்களை பற்றி பார்ப்போம். இந்த முறை மினி உலகக்கோப்பை என அழைக்கப்படும் I C C champion trophy Pakistan Dubai மைதானத்தில் நடைபெற்றது. இந்த தொடரில் பதினோரு வருடங்களுக்கு பிறகு இறுதிப் போட்டியில் நியூசிலாந்தை நான்கு விக்கெட் வித்தியாசத்தில் வீழ்த்தி கோப்பையை கைப்பற்றியது ரோஹித் சர்மா தலைமையிலான இந்திய அணி. கடந்த எட்டு மாதங்களில் இந்தியாவின் இரண்டாவது ஐசிசி கோப்பை என்பது குறிப்பிடத்தக்கது. ஐபிஎல்லில் நடைபெற்ற பதினெட்டாவது சீசனில் பதினெட்டு வருடங்களாக கோப்பையை வெல்லாமல் இருந்த ஸ்ரேயாஸ் தலைமையிலான பஞ்சாப் அணியும் ரஜத் பட்டிதார் தலைமையிலான ஆர்சிபி அணியும் இறுதிப் போட்டியில் சந்தித்தன. முதலில் விளையாடிய ஆர்சிபி அணியில் இருபது ஓவர்களுக்கு நூற்றி தொண்ணூறு ரன்கள் குவித்து அதிகபட்சமாக நாற்பத்தி மூணு ரன்கள் குவித்தார் விராட் கோலி. பின்னர் விளையாடிய பஞ்சாப் அணி நூற்றி எண்பத்தி நான்கு ரன்கள் குவித்தது. ஆறு ரன்கள் வித்தியாசத்தில் தோல்வியடைந்து கோப்பையை கை நழுவ விட்டது பஞ்சாப். கடைசி வரை போராடிய சேஷான் சிங் அறுபத்தோரு ரன்கள் குவித்து ஆட்டமிழக்காமல் களத்தில் இருந்தார். முதல் முறையாக கோப்பையை வென்று பதினெட்டு ஆண்டுகால ரசிகர்களின் ஏக்கத்துக்கு முற்றுப்புள்ளி வைத்தது ஆர்சிபி. இறுதிப் போட்டியில் சிறப்பாக பந்து வீசிய குர்னால் பாண்டியா ஆட்ட நாயகனாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். தொடர் நாயகனாக சூரியகுமார் யாதவும் தமிழ்நாட்டை சேர்ந்த சாய் சுதர்சன் எழுநூற்றி ஐம்பத்தி ஒம்பது ரன்கள் குவித்து ஆரஞ்சு கேப் ஹோல்டராகவும் பிரசித் கிருஷ்ணா இருபத்தைந்து விக்கெட்டுகளை வீழ்த்தி பர்பிள் கேப் ஹோல்டராகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். ஜூன் மாதம் நடைபெற்ற டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டியில் இம்முறை ஆஸ்திரேலியாவும் தென்னாப்பிரிக்காவும் மோதின. லண்டன் லார்ட்ஸ் மைதானத்தில் நடைபெற்ற இறுதிப் போட்டியில் பலம் வாய்ந்த ஆஸ்திரேலியாவை ஐந்து விக்கெட் வித்தியாசத்தில் வீழ்த்தியது பவுமா தலைமையிலான தென்னாப்பிரிக்க அணி. முதல் முறையாக டெஸ்ட் சாம்பியன் வென்று வரலாற்று சாதனை படைத்தது. முதலில் விளையாடிய ஆஸ்திரேலிய அணி இருநூற்றி பன்னிரெண்டு ரன்களுக்கு ஆட்டமிழந்தது. அடுத்து விளையாடிய தென்னாப்பிரிக்க அணி நூற்றி முப்பத்தெட்டு ரன்களுக்கு ஆட்டமிழந்தது. இரண்டாவது இன்னிங்ஸை தொடங்கிய ஆஸ்திரேலிய அணி இருநூத்தி ஏழு ரன்களுக்கு ஆட்டமிழக்க தென்னாப்பிரிக்காவுக்கு இருநூத்தி எண்பத்தி இரண்டு ரன்கள் இலக்கு நிர்ணயித்தது ஆஸ்திரேலியா. மார்க்ராமின் அபார சதத்தால் இலக்கை எட்டிய தென்னாப்பிரிக்கா பவுமா தலைமையில் முதல் முறையாக டெஸ்ட் சாம்பியன்ஷிப்பை வென்று வரலாற்று சாதனை படைத்தது. ஐந்து டெஸ்ட் போட்டிகள் கொண்ட தொடரில் விளையாட இங்கிலாந்து சென்ற கில் தலைமையிலான இளம் இந்திய கிரிக்கெட் அணி கோலி, ரோஹித், அஸ்வின் என்ற சீனியர் வீரர்கள் இல்லாமல் இங்கிலாந்து சென்று விளையாடிய இந்திய அணி கடைசி டெஸ்டில் பரபரப்பான கட்டத்தில் ஆறு ரன்கள் வித்தியாசத்தில் இங்கிலாந்தை வீழ்த்தி தொடரை இரண்டுக்கு இரண்டு என்ற கோல் கணக்கில் சமன் செய்து அசத்தியது கில் தலைமையிலான இளம் இந்திய அணி. ஆஷஸ் தொடரில் விளையாடுவதற்காக ஆஸ்திரேலியா சென்றுள்ள இங்கிலாந்து அணி மூன்றுக்கு ஒன்று என்ற கோல் கணக்கில் தொடரை இழந்தது. ஆஸ்திரேலிய அணி ஆஷஸ் தொடரை வென்று கோப்பையை ரீட்டைன் செய்துள்ளது. கடைசியாக மெல்போர்னில் நடந்த பாக்ஸிங் டே டெஸ்டில் இங்கிலாந்து அணி வெற்றி பெற்று பதினாலு ஆண்டுகளுக்கு பிறகு ஆறுதல் வெற்றி அடைந்துள்ளது. இந்த தொடரின் கடைசி டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி ஜனவரி மூன்றாம் தேதி சிட்னியில் தொடங்க உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.